வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதை அமுதச்சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். என் கதைக்கு ஊடகமாய் அமைகின்ற யூடியூப் நிறுவனத்தாருக்கும் என்றும் கடமைப்பட்டுள்ளேன். என் கதைகளில் வரும் சம்பவங்கள் யாவும் கற்பனையே என்றாலும் நல்லதொரு கருத்தினை எடுத்து எம்புவதற்காக நான் கையாளுகின்ற உத்திமுறையே என்று மட்டும் கூறிக்கொள்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் புரிந்து கொண்டால் சரியே என்ற கதைக்குள் செல்வோம். கருணாகரன் என்பவன் தனது படுக்கையில் படுத்த வேளையில் கண்மூடி உறங்கிடாமல் ஏதேதோ தேவையற்ற சிந்தனைகளில் மூழ்கியவனுக்கு அன்று தூக்கமே வரவில்லை. எதிலும் மனமும் அவனுக்கு லயித்திடவில்லை. தனக்குள் தானே பேசிக்கொண்டான். என்ன அது? உலகத்தவர் சிலருக்கு என் போன்ற நிலைப்பாடுகள் எழவும் கூடுமோ? இல்லை, என்னை போன்றே மேலும் மேலும் எதிர்பார்ப்பவர்களும் இப்படியா நடந்து கொள்கிறார்கள்? எனக்கோ வயது பதிமூன்று நிரம்பிவிட்டது. என் போன்றவர்களும் சிலர் படுத்தால் படுத்த சில வினாடிகளில் உறங்கிவிடுகின்றார்கள் என்பதையும் நான் அறிகின்றேன் என்று பலவாறு சிந்தித்து கொண்டிருந்தவனை அவனது தாயார் மரகதம் கண்டவள், ஏம்பா சின்னவனே, என்ன பெரிய மனிதன் மாதிரி ஆழ்ந்த யோசனை இந்த வயதில் உனக்கு? ஏன் தூங்கவில்லையா? நாளை பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்ற உணர்வு இல்லையா? கண் விழித்தபடியே கிடந்தால் உடம்பும் மனமும் என்னாவது? நாளையில் பள்ளியில் சென்று உறக்கமில்லாமல் கவலைப்படப் போகிறாயா என்றவளை பார்த்தவுடன், அம்மா, எவ்வளவு படித்தாலும் மனப்பாடமாகவில்லையே அம்மா, கவலையாக உள்ளது என்றான். அதற்கு தாய் மரகதம், இதோ பார்க்கண்ணு, திரும்ப திரும்ப சிலவற்றை படித்து கொண்டே இருந்தாலும் அது மனப்பாடம் ஆகாது. எதனால் அம்மா? சொல்கிறேன். நீ படித்த, அதாவது கற்ற பாடத்தை எனக்கு விளக்கிட முடியுமா என்று பார்த்தாள். எனக்கே விளங்கையம்மா, உனக்கு எப்படி நான் விளக்குவது? பின் எப்படி என்றவனை பார்த்த அவள் தன் கையால் அவனது முகத்தை திருப்பி, படிப்பது படிப்பது என்று சொல்கிறாயே, அது தவறப்பா. எதனை படிப்பது என்று சொல்ல முடியுமா? எதனை படிப்பது என்று சொல்லலாம் என்று உனக்கு தெரியுமா? பொழுதுபோக்கிற்காக நாளிதழ், மலர்கள், சில புத்தகங்கள், ஆனந்தவிகடன், கல்கி, பேப்பர் இவற்றை படிக்கலாம், கற்க முடியாது. ஆனால் எதிலும் சிலவற்றிலும் மேலும் நீ கற்கும் பாடங்களிலும் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியவற்றை தேர்ந்தெடுத்து நீ கற்க வேண்டும், படிக்கக்கூடாது.
சும்மா படிக்கக்கூடாது. பயன்பாடு உடையதை பொருள் உணர்ந்து முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பின் அதனை எடுத்து உரைக்கும் திறன் பெற வேண்டும். அதுதான் கல்வியப்பா. அப்படி புரியாதவற்றை திறமைமிக்க புரிந்தவர்கள் வழியாக கேட்டால் நன்று. அதனைத்தான் நம் முன்னோர்கள் கற்றலில் கேட்டலே நன்று என்கின்றனர். ஔவை மூதாட்டி கூட சொல்வாளே, செவிநுகர் கனிகள் என்பதை நீயும் அறிந்திட வேண்டாமா என்றவளை தயவோடு பார்த்தான். அம்மா அம்மா புரியுது. பொருள் புரிந்து கொண்டு படித்தால் எதுவும் எளிதில் மனப்பாடமாகுமா என் அப்படித்தானே சொல்கின்றீர்கள் அம்மா? என்ன சொல்ல வருகின்றீர்கள் என்றவரிடம், ஆமாம் அப்பா, புரிந்து கொண்டால் சரி. மீண்டும் சொல்கிறேன், புரிந்து கொண்டு கற்க வேண்டும். அதை நீ முதலில் தெளிவு செய்து கொள் என்று பாராட்டினாள். மறுநாள் தனது தாயார் சொன்னவற்றை மற்ற பள்ளி தோழர்களிடமும் அவர்களது பெற்றோர்களிடமும் மகிழ்ச்சியுடன் எடுத்து உரைத்தான். அப்பொழுது கருணாகரனுக்கு பழைய சிந்தனையும் ஏன் நமக்கு உறக்கம் உடனே வருவதில்லை என்பதுதான் மிகுந்த கவலை. கற்கின்ற இடத்தில் வரும் தேவையற்ற சில பிரச்சனைகள், தனது பெற்றோர்கள் மற்றும் வீட்டிற்கு வரும் உறவினர்கள் எழுப்பிடும் பல பிரச்சனைகள் யாவும் இளம் வயது உடைய இவனுக்கு அது பிரச்சனையாகவே மாறிவிட்டது. தேவையற்ற சிலவற்றையில் மூக்க நுழைப்பதாலும் கேட்பதாலும் பார்ப்பதாலும் எழும் பிரச்சனைகள் அவனை நாளும் வாட்டி வதைத்து கொண்டே இருந்தமையால் என்று தீரும் இந்த பிரச்சனைகள் என்பதில் தேவையில்லாமல் இவனும் மூழ்கிவிட்டான். அதை எதிர்த்து நீச்சல் போட முடியாமல் தூக்கம் வராமல் பல வேளைகளில் தம் வேலைகளை மறந்தும் தவித்தான் என்பதையும் மரகதம் உணர்ந்து கொண்டாள். இவன் கவலைகளை நாளும் உணர்ந்த அறிவாளியாம் மரகதம் இவனுக்கு எப்படி புரிய வைப்பது? வயதில் அனுபவம் மிக்கவர்களும் பிஞ்சு மனங்களுக்கு எதிரிலேயே தங்கள் வாக்குவாதங்களை தங்களை மறந்தும் சூழ்நிலையை மறந்தும் விவாதிக்கின்றனர்கள். அது மட்டுமா, சில தேவையற்ற காட்சிகளை சின்னத்திரை வெள்ளித்திரைகளிலும் வெளியிடுகின்றார்கள். இவன் கஷ்டப்பட்டு படிக்கும் சூழ்நிலையில் நன்கு கற்க விடாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களும் செய்கின்ற அடாவடித்தனங்கள், சாகசங்கள், நிகழ்ச்சிகள் பற்பல வேறு எல்லாமே காரணங்களாக அமைந்து விடுகின்றன. நாம் தான் குழப்பமடையாத மனநிலையை உருவாக்கிட குழந்தைகளுக்கு நல்ல சூழ்நிலையை ஏற்றவாறு மாற்றி அமைத்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணினாள். காலை வேலை என்பதால் தம்பி சூடு ஆறிடும் முன்பாகவே சாப்பிட்டுவிட்டு பள்ளிக்கு போப்பா என்றாள் ஒரு நாள்.
அவன் உடனே உணவு உட்கொள்ள அழைத்தும் உடன் வராததால் வேதனைப்பட்டு சூடு ஆறிவிடாமல் இருக்க அப்படியே அவற்றை மூடியும் வைத்தாள். சூடும் குறையாமல் சமையல் பாத்திரங்களில் அப்படியே இருந்தது. சற்று நேரத்தில் பள்ளிக்கு தன்னால்தான் கிளம்பிட நேரம் ஆனபடியால், அம்மா நான் அமர்ந்து விட்டேன், எனக்கு உடனே பரிமாறிட வா, சீக்கிரம் நேரமாயிற்று என்றவனின் நிலையை உணர்ந்தவள், இப்போ பார் அவசரத்தை என்று மனதுக்குள் நினைத்தவள் பரிமாறினாள். உடனே அவனும் அவசரம் அவசரமாக அதை எடுத்து வாயில் வைத்தவனுக்கு உணவானது நாக்கைச் சுட்டு பதம் பார்த்திட, அம்மா மிகவும் சுடுகிறது என்றவனிடம், பார்த்து நிதானமாக சாப்பிடு, ஆவி பறக்கும் போதே உனக்கும் புரியலையா சுடுமென்று என்றவளிடம், சுட்ட பின்புதான் தெரிகிறதம்மா என்றவனிடம் மீண்டும் மீண்டும் இப்பொழுது புரிகிறதா ஆக்கப் பொறுத்தவனுக்கு ஆறப் பொறுக்க வேண்டும் என்பது என்று அவனுக்கு அறிவுறுத்தினாள். மறுநாள் மாலை வேளையில் கருணாகரன், அம்மா நீ பெரும்பாலும் எனக்கு எல்லா வாழ்க்கை சூழ்நிலைகளையும் பாடம் எடுப்பது போல் புரிய வைத்து விட்டாய். ஆனால் எல்லார் பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டாம்மா, தீராதா? எனக்கு அதே சிந்தனையாகவே உள்ளதால் உறக்கம் வர தாமதமும் ஆகின்றது. என்ன செய்யட்டும் அம்மா என்றான். இவனது குழந்தை முகத்தையும் அவனுடைய எண்ணத்தையும் கண்டவள், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்பா, நான் சொல்வதை நன்கு கேள் என்றவளுக்கு என்றோ தான் அறிந்து வைத்திருந்த ஒட்டகங்களின் வாழ்க்கை முறை நினைவுக்கு வந்துவிடவே, தம்பி கருணாகரா, நீ நமது ஊரின் ஒதுக்குப்புறம் அமைந்துள்ள வனவிலங்குகளின் பாதுகாப்பு வாழ்வு மையத்திற்கு சென்று ஒட்டகங்கள் இரவு வேளைகளில் எவ்வாறு உறங்குகின்றன என்று பார்த்துவிட்டு வா. மேலும் நீ சில அவற்றில் உறங்கிடாத ஒட்டகத்தை நீயாக நினைத்து கொண்டு கற்பனை செய். அதனையும் உறங்கிட நீ முயற்சி செய்து பார். முதலில் அதனை நீ செய், மற்றது எல்லாம் உனக்கே தானே புரியும் என்றவளின் அறிவுரையை கேட்டவன், இன்று வேண்டாம் அம்மா, எனக்கும் கற்றிட நிறைய வீட்டுப் பாடங்கள் பள்ளியில் தந்துள்ளார்கள். அதனை புரிந்து கொண்டேன் நீ சொல்லியபடி. அதனை மனப்பாடமும் செய்யப்போவதால் நாளை மாலை அங்கு சென்று அந்த ஒட்டகங்களின் உறங்கிய பிற்பாடு நான் உன்னை வந்து பார்க்கிறேன் அம்மா என்றவன் அவன் பணியை தொடர்ந்தான். மறுநாள் மாலை ஒட்டகங்கள் அமைக்கப்பெற்றுள்ள கூடாரங்களை அங்குள்ள அலுவலர்களின் அனுமதியோடு பார்வையிட்டான். அவை யாவும் அங்கே நின்ற கோலங்களிலேயே உறங்கிடாமல் உறங்கிடாமலும் உறங்கியது போலவும் உறக்கம் வாராது போலவும் தவித்த நிலையும் கண்கூடாக கண்டான். உருவத்திலும் உயரத்திலும் பெரிய தன்மை உடையனவாக இருந்தமையால் அவைகளால் ஒரே நேரத்தில் யாவும் அந்த கூடாரத்தில் கீழே அமர்ந்து படுத்திட இயலாமல் அசதியோடு தவித்தன. அதனால் கூடாரங்களை விட்டு வெளியேறும் நாளை நாளைய பொழுதை எண்ணி விடியலை நோக்கி எதிர்நோக்கி காத்திருந்தன அவைகள். இரவு நேரம் ஆக ஆக ஒரு ஒட்டகம் ஒன்றை ஒன்று இடித்து தள்ளி ஒரு ஒட்டகம் மட்டும் படுத்து உறங்கிட மற்றதும் அவ்வாறு செய்ய நினைத்த நிலையில் கீழே படுத்திருந்த அந்த ஒட்டகம் இடிபாடுகளை தாங்கிட முடியாமல் எழுந்து நின்று படுக்கும் ஒட்டகத்திற்கு இடம் கொடுத்தது. இப்படியே ஒன்று நிற்க ஒன்று எழ ஒன்று படுக்க தவித்தவாறு உறங்கிட முடியாமல் துடித்து கொண்டே இருந்தன இரவு விடியும் வரையில். இதனைக் கண்டு அனுபவித்தவன் புரிந்து கொண்டான். ஒட்டகங்களின் பிரச்சனைகள் தீராத தலைவலியே கோலங்களே அடைக்கப்பட்டுள்ள அந்த நிலையில் நமக்கும் அவ்வாறே முழு சுதந்திரம் கிடைக்கும் வரையில் நாம் கஷ்டப்பட்டு ஒரு ஒட்டகத்தை படுக்க வைக்க நினைத்தால் மறு ஒட்டகம் சரியான அளவு உறங்கிட தனக்கு இடம் இல்லாமையை உணர்ந்து அதுவும் உறங்கிடாமல் எழுந்து நின்று விடுகின்றது. ஒவ்வொரு ஒட்டகங்களின் பிரச்சனைகளும் தனித்தனியே தீரப்போவதில்லை. கூடாரங்களில் உள்ளே மட்டும் ஒன்றுக்கு தீரும் பொழுது மற்ற ஒன்றனுக்கு பிரச்சனைகள் எழுந்து விடுகின்றது. நமக்கு இந்த பிரச்சனைகளே வாழ்வில் இல்லை. இவைகளுக்கு நம்மால் மட்டும் அல்ல, எவராலும் இதுபோன்ற கூடார அமைப்பில் வாழும் ஒட்டகங்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவே முடியாதவ முடியாததை உணர்ந்தான். அந்த கதையை தாயின் வழியும் உணர்ந்தான். சுதந்திரமாக வாழ தன்னை வழி வகைப்படுத்தி கொண்டான். தனது பெற்றோர்களை நினைவு கொண்டவன் அவனது பிரச்சனைகளையும் மனதிலிருந்து அகற்றி அவனுக்கு என்று உள்ள தாராள படுக்கையில் உலக இயல்பின் ஒட்டகத்தை புரிந்து கொண்டு நிம்மதியாக தம் சுதந்திரத்தை என்னும் நாளும் எண்ணி உறங்கி எழுந்தான். மறுநாள்தான் புரிந்து தான் புரிந்து கொண்டவற்றை தன் சகத்தோழர்களிடத்தில், இதோ பாருங்கள் நண்பர்களா, நாம் எப்போதும் நாம் அடைய வேண்டிய குறிக்கோளில் மட்டும் மனதை பதிய வைத்து புரிந்து கொண்டு நம் இலக்கை அடைய முயற்சிக்க வேண்டும். தேவையில்லாதவற்றில் மூக்கை நுழைக்கவே கூடாது. யாவர்க்கும் பிரச்சனைகள் புதிது புதிதாக எழுந்து கொண்டேதான் இருக்கும் ஒட்டகங்களைப் போல. அது ஒரு தீராத தலைவலியே. நாமும் தேவையில்லாத குப்பைகளை நம் இதயத்தில் போட்டுக்கொள்ளக்கூடாது. நாமே நம்மை புரிந்து கொண்டு தீயவற்றை பார்க்காதே, பேசாதே, கேட்காதே என்று உறுதி கொள்வோம். புரிந்ததா? புரிந்து கொண்டால் சரியே என்று தாய் தந்த படிப்பினை எண்ணி மகிழ்ந்தான். நாமும் அவனைப் போல் உணர்ந்து வாழ்வோமே. தேவையற்ற பிரச்சனைகளை நீக்கி வாழ்வோமே. வாழ்க வளமுடன்.